நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, வாழை இலை வச்சு அல்வா செய்ய போகிறோம். நம்ம வீட்டுக்கு வாழை இலை வாங்கியிருப்போம் சாப்பிட்றதுக்கு. மிச்சம் இலை இருந்துச்சுன்னா நம்ம கீழே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் நம்ம அதை வந்து அல்வா செய்யலாம். இப்படி நல்லா வெட்டிட்டு இலையை நல்லா கழுவிக்கிறணும். நான் கழுவி தான் எடுத்திருக்கேன். வேணும்னா இன்னும் நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம், வெட்டிட்டு கூட கழுவிக்கலாம். நல்லா இப்படி சுருட்டிக்கிட்டு இப்படி நல்லா சுருட்டி எடுத்துக்கிறணும். நல்லா கொழுந்து இலையாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், முத்துன இலையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி நல்லா பொடுசாக வெட்டி போட்டுக்கிறணும். நம்ம வந்து வாழை இலையை நல்லா வெட்டி வச்சுருக்கோம். நல்லா கழுவிட்டு நமக்கு இந்த அளவுக்கு போதும். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப இலை வேணும்னு அவசியம் இல்லை. நம்ம நிறையா கிண்டணும்னு நினச்சோம்னா நிறைய இலை வேணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அள்ளி போட்டு வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதை வந்து நல்லா நம்ம நைஸாக அரைச்சிக்கிடுவோம். நம்ம இலையை அரைச்சிட்டோம். இந்த அளவு இருக்குது. நம்ம வடிகட்டிக்கிறோம். நல்லா பச்சையாக இருக்கும். இதை வந்து நல்லா வடிகட்டிக்கிறோம். இந்த இலையில வந்து இவ்வளவு தான் இருக்குது. அந்த நார் மாதிரி இவ்வளோ வருது, கழிவு வருது. இப்போ நம்ம வாழை இலை சாறு வச்சுருக்கோம். அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு அரை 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 கப்பு இந்த கிண்ணத்திட்ட வந்து அரை இது போடுறோம். இதை வந்து நல்லா கரைச்சிக்கிறணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிறணும். நம்ம வந்து வாழை இலை சாறில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். அதை அதில் ஊற்றிடுவோம். கொஞ்சம்தான் போட்டிருக்கோம், ரொம்ப ஒன்றும் போடலை நம்ம. இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக பச்சை புட் கலர் போடுவோம் கொஞ்சம். ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து பச்சை கலரில் நான் அல்வா போட்டிருப்பேன். இப்போ இது கொஞ்சங்கான்னு இந்த இலை கலருக்கு போடுவோம். போட்டோம்னா நமக்கு அந்த இலை பச்சையாக இல்லை இல்லை லைட் பச்சையாக இருக்கும். நிறைய நம்ம வாழை இலை அரைச்சி போட்டிருந்தோம்னா கொஞ்சம் பச்சையாக வந்திருக்கும். நம்ம கொஞ்சம் தானே அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் லைட் கலரில் இருந்துச்சு. நான் கொஞ்சம் பச்சை கலர் போட்ட உடனே நல்லா பச்சையாக வந்துடும். இதை நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருப்போம்.
இப்போ இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு கெட்டியாக. இப்போ வந்து நம்ம சீனி போட்டுருவோம். சீனி வந்து அரை கப்பு மாவுக்கு ஒரு கப்பு சீனி போடுறேன். நமக்கு அல்வானாலே இனிப்பு தான், அதனால் நம்ம ஒரு கப்பில் அளந்து சீனி போட்டிருக்கோம். இப்போ எல்லாமே போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கணும். கையெடுக்காமல் கிண்டணும், இல்லைன்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு, நல்லா சுருண்டு வருது. இப்போ நம்ம நெய் ஊற்றுவோம். இப்போ வந்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு போடுவோம். ஒரு நாலு பருப்பை எடுத்து வச்சுட்டு போடுவோம். இப்போ நல்லா கையை எடுக்காமலே அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே கிண்டணும். இப்போ இந்த அளவு கெட்டியாக சுருண்டு வருது. இப்போ வந்து நம்ம ஏலக்காய் பொடி போடுவோம். அது நமக்கு அந்த வாழை இலை மணம் வந்து தெரியுது. நம்ம அந்த அல்வாவுக்கு வந்து கோதுமை மாவும் போட்டு கிண்டலாம். வாழை இலை அல்வாவுக்கு கோதுமை மாவு போடலாம், மைதா மாவு போடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோம்னா கொஞ்சம் சைனிங்காக இருக்கும், நல்லா ஒரு தக தகன்னு மினுங்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் பதம் வந்துடும். இந்த சுருண்டு வருதுல்ல, நம்ம இறக்க வேண்டியதுதான். முந்திரி பருப்பு வந்து நான் வறுத்து போடலை, ஏன்னா இந்த இந்த சூட்லேயே வறுபட்டுரும். நம்ம நெய் ஊற்றானே கிண்டுறோம். நல்லா பச்சை கலரில் இருக்கும் அல்வா. வாழை இலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாழை மரத்தில் வந்து வாழை இலையிலேருந்து வாழை தண்டுலேருந்து எல்லாமே நமக்கு உடம்புக்கு நல்லது தான், மருத்துவ குணம் உள்ளது தான். இருந்தாலும் நம்ம வந்து இலையை வந்து நிறையா மிச்சம் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி அரைச்சி அல்வா செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம அல்வா வந்து கிண்டி முடிச்சிட்டோம். இப்போ அடுப்பை அடுப்பு வந்து ரொம்ப கம்மியாகவே வச்சுருக்கோம். அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ எப்படி வந்து எடுத்து பார்க்கணுன்னா, இதை வந்து எடுத்து இப்போ நம்ம உருட்டி பார்க்குறோம் அப்படின்னா நல்லா கையில் ஒட்டாமல் வரும். நல்லா மணமாக சூப்பராக இருக்குது. நம்ம ஏலக்காய் பொடி போட்ட உடனே நல்லா மணக்குது. அதுக்கு ஏலக்காய் பொடி போட முன்னாடி அந்த இலை வாடை அடிச்சிச்சு, வாழை இலை மணந்துச்சு. இப்போ ஏலக்காய் பொடி கொஞ்சம் கூட மட்டும் போட்ட உடனே அந்த மணம் போய் இப்போ ஏலக்காய் பொடி மணம் மணக்குது. இனிப்பு வந்து எப்பயுமே நமக்கு ஒரு கப்பு மாவுன்னா ஒரு அரை கப்பு மாவுன்னா ஒரு கப்பு போடணும், ஒரு கப்பு மாவுன்னா ரெண்டு கப்பு சீனி போடணும். அப்போத்தே நமக்கு வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். அல்வானாலே நமக்கு இனிப்பு தான் நிறையா தேவைப்படும். நெய் வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றினேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றினேன், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றினேன். அதுவே இந்த எண்ணெயாக ஆயிடுச்சு, நெய்யாக இருக்குது. நம்ம ரொம்ப நெய் ஊற்றிட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது ஒரு மாதிரி திகட்டும். இந்த இதே கரெக்டாக இருக்குது.
இதுவே நெய் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது பார்த்தா. நம்ம அல்வா செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை, சீக்கிரமே வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம அந்த இலையை வந்து கட் பண்ணுறதுக்கும் அரைக்கிறதுக்கும் தான் நமக்கு நேரம் ஆகுச்சு. மற்றபடி நம்ம சீக்கிரமே கிண்டி கட்டி ஆயிடுச்சு. நல்லா அழகாக சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம சொன்னா தான் தெரியும் வாழை இலை அல்வான்ட்டு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குது. உடம்புக்கும் நல்லதாச்சு, நமக்கு அல்வாவும் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. இன்னும் ஒரு நாளைக்கு வாழை இலையில சட்னி செஞ்சு காட்டுறேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த வகையில்னாலும் செஞ்சு சாப்பிட்லாம், பயன்படுத்தலாம். வாழை இலை போட்டு டெய்லி கூட வீட்டில் சாப்பிடலாம். எல்லாமே இந்த உடம்புக்கு வந்து நமக்கு சத்து உள்ளதான வாழை இலை தான், நம்ம வேஸ்ட் ஆக்க வேண்டாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.